சொல்லி பலந்தனும் ஆச்சு பல வருஷம் ஆச்சு இல்லை எப்போ சொல்லியிருப்போம் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி பேசி வைக்கும் போது ஆயிரம் போயிருக்கும் அந்த காலத்திலேயே டெலிகிராம்லையும் தந்தியிலையும் திருமணம் முடிச்சதுக்கு பிறகு அந்த வார்த்தை இருக்குதான்னே நமக்கு மறந்துடும் பலருக்கு இல்ல மெஷா இல்ல அல்ல பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஆக்குவோடாக மூன்றாவது கணவனுடைய முழு செல்வத்தையும் பாதுகாத்தல் கணவனுடைய முழு செல்வத்தையும் நிர்வகித்தல் ஒரு பெண் ஒரு குடும்பத்துடைய அரசு ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண் அந்த பெண் தன்னுடைய தகுதியை அறிந்து செயல்பட வேண்டும் அந்த கணவன் சம்பாதிப்பதை சரியான முறையில் செலவழித்து சரியான முறையில் கணக்கை அந்த குடும்பத்திலே அமைத்தல் அந்த பெண்ணுடைய திறமை அப்படி செய்தால் அந்த கணவன் அந்த மனைவியை நம்புவான் நம்ம மனைவிமார்கள் எல்லாம் நல்லா பாதுகாத்தவர்களை தவிர எப்படி எப்ப சம்பளையேட்டு வரும் எப்ப நக வாங்கலாம் எப்ப அந்த செலவு முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பல கடனை வச்சுட்டு தான் அடுத்த மாசத்தை நடத்த வைப்பாங்க ஒன்னா இருபத்தஞ்சாம் தேதி சம்பளம் வாங்குமாறு இருபத்தாறாம் தேதி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உட்கார்ந்து இருப்பாரு இப்படி கூட அவருடைய முழு மாதத்தையும் எந்த சிரமமும் இல்லாமல் பொருளாதாரத்தில் ஆக்குதல் அவருக்கு கொடுக்கக்கூடிய வருமானத்தை வைத்து அது மனைவியுடைய திறமை மனைவியுடைய வலிமை அதை செயல்படுத்தினால் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக அந்த மாதம் அமையும் நான்காவது கணவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த முடிவையும் எடுக்காமல் இருக்குது ஒரு வாழ்க்கையில் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றால் அந்த இடத்திலே கணவனுடைய அனுமதி என்பது அல்லாஹ் அப்துல் கடமைகள் சட்டங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் இந்த உலகத்திலே மனைவி ஒரு ஒரு பெண் தேர்ந்தெடுக்க வேண்டிய முடிவின் தகுதியானவர் யார் கணவன் தான் அல்லாஹுடைய சொன்னார்கள் பதிவு செய்கிறார்கள் எந்த ஒரு பெண்ணுக்கும் தகுதி கிடையாது அந்த கணவன் நிலையாக இருக்கும் பொழுது நோன்பு வைப்பதற்கு நோன்பு வைப்பதற்கு கணவன் நிலையாக இருந்தால் அந்த கணவனின் அனுமதி இல்லாமல் நபிலான நோன்பை அல்லாவிற்கு நோட்பதற்கு அனுமதி கிடையாது என்ன வேண்டும் இதை விட ஒரு நோன்பு அல்லாவிற்கு செய்ய வேண்டிய நன்மை நஃபில் இந்த நஃபிலை செய்யக்கூடாது கணவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு விவாதத்தில் அல்லாஹுடைய மார்க்கம் நிபந்தனைகளை கொடுத்திருந்தால் அவருடைய சுய பிரச்சனைகள் சொந்த பிரச்சனைகள் சொந்த முடிவுகளுக்கு பல பிரச்சனைகள் குடும்பத்தில் வருவதற்கு காரணம் அதுதான் கணவனுக்கு தெரியாமல் முடிவை எடுத்தல் இதை கணவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் ஒரு ஆண் தனக்கு கீழே உள்ள ஒரு பெண் தனக்கு தெரியாமல் முடிவு எடுத்தலை ஏற்றுக்கொள்ள மாட்டான் இது அவனுடைய இயற்கை குணம் அவனுடைய ஆளுமை அவனுடைய இயற்கையாக அமைத்தது அது அவன் மேலே இருக்க வேண்டும் என்று ஒரு ஆண் விரும்புவான் பெண் அதற்கு ஏற்றால் நடந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இது எதிலே அல்லாஹனுடைய மார்க்க சட்டங்களை மீறுவதே கிடையாது கணவன் சொல்லுகிறான் இந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம் பிரிந்தாலும் சரி இந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம் தொழுகை தானே பரவாயில்லை நாம் சேர்த்து தொழுது கொள்ளலாம் கட்டுப்படக்கூடாது கட்டுப்படக்கூடாது உயிரை இழந்தாலும் நிறைவேற்று ஏன் உன் கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொல் கூறியவனையா அல்லாஹ் அவனுக்கு கட்டுப்பட்டதற்கு பிறகுதான் அவனுடைய சட்டங்களில் கடவுளுக்கு அல்லாஹ் ரப்பூர் ஆலமின் இதை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நமக்கு ஐந்தாவது கணவனுடைய மரியாதையை கண்ணியத்தை அவர் இருக்கும் பொழுதும் இல்லாத நிலையிலும் கடைபிடித்தல் காத்தல் கணவன் போயிட்டான்னா போனை போட்டு இன்னைக்கு அவர் இப்படி செஞ்சார் இவர் இப்படி செஞ்சார் இன்னைக்கு அப்படி நடந்துகிட்டார் என்கிட்ட இல்ல இலாக இல்லல்ல புறம் பேசுதலின் உச்சம் தன் கணவனை பற்றி பிறத்தில் சொல்லுவார் உன் கணவன் பிரச்சனைக்குரியவனாக இருந்தால் உன் கணவன் உன்னை துன்புறுத்தினால் வேதனை செய்தால் யாரிடத்திலே முறையிடு உன் தோழிக்கு சென்று உன் கணவனுடைய உன் கணவனுடைய வெளிப்படுத்துவாயா அது பாவம் குற்றம் அல்லாஹரிடத்திலே முறையிடு அல்லது நீங்கள் இருவரும் பேசி ஒரு சமாதான முடிவை கொண்டு வாருங்கள் அல்லாஹ் அல்லாஹ் அபுல் ஆலம் அதை தெளிவை கொடுப்பான் ஏன் உங்களுடைய கணவனுடைய உள்ளத்தை மாற்றுவது யார் இருக்கிறது உங்களுடைய கணவனிடம் கணவனுடைய ஒரு குணம் உங்களுக்கு பிடிக்கவில்லை கணவன் எப்போது பார்த்தாலும் எரிந்தெறிந்து விடுகிறாள் என்ன செய்வது உங்கள் தோழி இடத்துல என் கணவன் எரிந்தெறிந்து விடுகிறான் மேலே அவர் தாயிடத்துலையேம்மா கல்யாணம் பண்ணி வச்சிக்க அவன் எரிஞ்செறிஞ்சு விடுறாமாம் ஏன் மேலே அப்படின்னு சொல்றதா அல்லாஹ் இடத்திலே முறையிடு அல்லாஹ் ஒரு இரண்டு கரங்கு விரல்களுக்கிடையே உள்ளங்கள் இருக்கிறது அவன் நாடியவாறு மாற்றி வைப்பார் அநீதம் அழைக்கப்பட்டால் அந்த அநீதம் செய்தவர்களுடைய பிரார்த்தனை எல்லாம் அங்கீகரிப்பான் உன் உனக்கு அணிதம் அளித்தால் உங்களுக்கு அணிதம் அழைத்தால் அல்லாஹ் இடத்திலே அந்த அணிதத்தை நீதமாக மாற்ற பிரார்த்தனை செய்யுங்கள் எல்லாம் ஆறாவது என்ன இருந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன மனதுக்கு விருப்பம் இல்லாததாக இருந்தாலும் நேரடியாக அந்த கணவனிடத்திலே திறந்த மாதிரி பேசிவிடுது சொல்லிடுறது இதாங்க பிரச்சனை இதான் நமக்குள்ள சண்டை வர்றதுக்கு காரணம் இதை நம்ம திருத்திக்கிட்டா நம்ம வாழ்க்கை சிறந்ததா இருக்கும் மறைச்சு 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 வெளிப்படையில வந்தா முகத்தை புன்சிரி போச்சுக்கிட்டு உள்ளத்துல வந்துட்டானே உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுனீங்க உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்காது மகிழ்ச்சி என்பது உள்ளம் சம்பந்தப்பட்டது உங்களுடைய நாவும் முகமும் மகிழ்ச்சியாக இருந்தால் அது மகிழ்ச்சி கிடையாது அல்லாஹ் அபுல் ஆலமின் அதனால் தான் சொல்லிக்கலாம் நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம் பெண்களை உங்களுடைய கணவன் உங்கள் மீது அணிதம் அளிப்பதை நீங்கள் பயந்தால் உங்கள் கணவர் உங்கள் மீது அதிருப்தி கொள்வதை நீங்கள் பயந்தால் நீங்கள் இருவரும் சமாதானமாக மாறுங்கள் நீங்கள் சமாதானம் அடைவதுதான் சிறந்தது இருவரும் பேசி சமாதானம் அடைவதுதான் சிறந்தது அதனால் பிரச்சனை என்று வந்தால் உடனடியாக நாளைக்கு பேசிப்போம் நாளை கழிச்சு பேசிப்போம் அடுத்த நாள் பேசிப்போம் இந்த குணம் உங்களுக்கு மாத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில சண்டை ஏற்பட்டது இந்த குணம் தான் இதை மாத்திக்கொள்ளா உங்களுக்கு அருள் செய்வோம் அவ்வளவுதான் அல்லாஹ் ரப்புல் அலமின் அவனுடைய அருளால் அந்த குணத்தை அல்லாஹ் ரப்புல் அலமின் மாற்றுவான் ஏழாவது கணவனை பிறரோடு ஒப்பிட்டு ஒப்பிடுது அவருடைய சேலரி அவ்வளவு இருக்குங்க ஏங்க நீங்க இவ்வளவு சேலரி வாங்குறீங்க அவரை விட நல்ல திறமையாளையதான் இருக்கீங்க நீ ஏன் நீங்க அவனமா நடந்து கொள்ளல அவர் அவர் மனைவிக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்திருக்காரு இப்ப சேலரி வந்த உடனே நீங்க எப்படி இருக்கீங்க இந்த ஒப்பிட்டல் கணவனுடைய கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் ஏற்பட்டு கணவன் தான் அவன் தான் ராஜா இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே அவன் எனக்கு ராஜா அவனை விட யாருமே கிடையாது என்பது போல் அவனை உணர வைக்க வேண்டும் எனக்கு மிக பிடித்தமானவர் இந்த உலகத்தில் அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் பிறகு என்னுடைய